நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க, கோவிலுக்கு போனால் அர்ச்சனை பண்ணால் அபிஷேகம் பண்ணால் அது பெரிய தர்மத்தை கொடுக்கும், நாம் கேட்ட வரம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு எளிமையான பரிகாரம் சொல்லித்தரேன், அதை செஞ்சு பாருங்கள். வளையல் தானம் பண்ணி பாருங்களேன். நீங்கள் வளையல் தானம் பண்ணும்போது அதில் கண்ணாடி வளையல் தானம் பண்ணுங்கள். தயவு செஞ்சு ரப்பர் வளையல் தானம் பண்ணாதீங்க. அந்த வளையல் கூட என்ன பண்ணணும் அப்படின்னா, சுவாமி பாதத்தில் வச்சு அந்த வளையல் நீங்கள் தானம் பண்ணுங்கள். சார் நாங்கள் ஆடி மாதம் பண்ணுறோம் சார், ஆடி பூரத்துக்கு பண்ணுறோம் சார், அது வேற. முதல்ல உங்களது சுமங்கலி தத்துவமும் மங்கள தத்துவமும் மருத்துவ செலவும் குறையணும். எப்போ பார்த்தாலும் டாக்டர் வீட்டில் கொடுத்துக்கிட்டே இருக்கேன் சார் அப்படிங்கிறவங்களாம் இந்த வளையல் கொடுத்து பாருங்கள். அந்த கண்ணாடி வளையலில் இருக்கிற ரகசியம் வேறு யாருக்குமே தெரியாது. அதே மாதிரி நிறைய ஜோதிடர்கள், என்னையும் சேர்த்து தான், நிறைய ஜோதிடர்கள் நீங்கள் ரப்பர் வளையல் போட்டுக்கிட்டு வரீங்கன்னு வச்சிங்களேன், ஆர்டிஃபிஷியல் இதில் போட்டு இருந்தால் ஜோதிடமே சொல்ல மாட்டாங்க. நீங்கள் போய் கண்ணாடி வளையல் போட்டுக்கிட்டு வாங்க, ஒரு 2 வளையலாவது போடுங்க, அப்போ தான் போட முடியும். அந்த ஜோடி வளையல் போடணும், ஒத்த வளையல் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த வளையல் போட்டுக்கிட்டு வந்து பிறகு ஜோதிடம் பார்க்குற ஜோதிடர்கள்லாம் இருக்காங்க. ஏன்னா அந்த வளையலுக்கு அவ்வளவு பெரிய சக்தி உண்டு. நீங்கள் சுவாமிக்கு வளையல்லையே அலங்காரம் பண்ணுவாங்க, அதே மாதிரி வளையல்லையே பந்தல் போடுவாங்க. வளையல் என்ன காரணத்திற்காக அப்படின்னா, நாடி சுத்தி தருவது, உடல் ஆரோக்கியத்தை தருவது, கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகளை போக்குவது. இதை எல்லாத்த விட சீமந்தத்தில் கூட குழந்தைக்கு இனிமையான இசையை கொடுக்கக்கூடியது. இப்போ இளையராஜா இசை நீங்கள் கேட்டிங்கன்னா எப்படி இருக்கும்? ஒரு மெலோடியாக இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி கர்ப்பத்திலேயே ஒரு குழந்தைக்கு ஒரு இசை கொடுக்கணும். எப்படி கொடுக்கலாம்? இந்த கர்ப்பமாக இருக்கிற பெண்ணுக்கு 2 கைகள்லையும் எல்லாரும் வளையல் போட்டு விடுவாங்க. அந்த அம்மா இந்த கையை கீழே நீட்டிச்சின்னு வச்சிங்களேன், கரெக்டாக அந்த வயித்தாண்ட போய் அந்த வளையல் கல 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 கலான்னு ஒரு சத்தம் வரும். ஒன்றோட ஒன்று இடிக்கும்போது உள்ளே இருக்கிற குழந்தை, நீங்கள் நிறமாசத்தில் தானே சீமந்தம் வச்சுக்கிறீங்க, 9வது மாதம் தானே வச்சுக்கிறீங்க. அப்போது அந்த குழந்தைக்கு இசை கேட்கும். இருட்டு அறையில் தண்ணியில் பாவம் அந்த குழந்தை எவ்வளோ நாள் கடந்த 9 மாதமாக இருக்கே, அப்போ அதுக்கு ஒரு இசை வேணாமா? அதுக்காக தான் பெரியவங்க அந்த சீமந்தத்தில் வளையல் போடணும் அப்படின்னு சொன்னது. அந்த 10வது மாதம் ஒரு மாதம் இசையோடு தன்னுடைய பயணத்தை பூமிக்கு ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதா தான் பண்ணது. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? ஷேர் பண்ண.